அனைவருக்கும் வணக்கம். மிஸ்டர் சேஃப் டிரைவர்லேருந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, வாகனத்துக்கு நமக்கு யூஸ் பண்ணக்கூடியதான ஆயில்ஸ். ரேடியேட்டருக்கு கூலண்ட் வாட்டர், கூலண்ட் ஆயில் அதை யூஸ் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அது பார்த்தீங்கன்னா அது கூட உங்களுக்கு என்ஜினில் இருக்கக்கூடியதான அந்த உஷ்ணத்தை குறைப்பதற்கு அது உபயோகப்படுகிறது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா என்ஜின் ஆயில். என்ஜின் ஆயில் பார்த்தீங்கன்னா என்ஜினில் ஏற்படக்கூடியதான ஃப்ரிக்ஷன், உராய்வையும் வெப்பத்தையும் தவிர்ப்பதற்காக என்ஜின் ஆயில் நம்ம உபயோகப்படுத்துகிறோம். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸ் ஆயில். கியர் பாக்ஸில் கூட இருக்கக்கூடியதான ஃப்ரிக்ஷன் அண்டு ஹீட் இரண்டுத்தையும் குறைப்பதற்காக கியர் பாக்ஸ் ஆயில் யூஸ் பண்ணுறோம். அடுத்தபடி கிரவுன் கேரியர் அசம்பிளியில் பார்த்தீங்கன்னா கிரவுன் ஆயில் ஃபில்லப் பண்ணணும். அதையும் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே ஏற்படும் அந்த கியர்ஸில் ஏற்படக்கூடியதான உராய்வையும் வெப்பத்தையும் தவிர்ப்பதற்காக தான் கிரவுன் ஆயில் நம்ம யூஸ் பண்ணுறோம். பிரேக் ஃப்ளூயிடு பார்த்தீங்கன்னா பிரேக்குக்காக நம்ம உபயோகப்படுத்துகிறோம். ஆரம்ப காலத்துலலாம் வெறும் ஆயில் பிரேக், அதாவது ஹைட்ராலிக் பிரேக்குன்னு சொல்லுவாங்க, அதுக்கு வெறும் பிரேக் ஆயில், பிரேக் ஃப்ளூயிடு மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ பிரேக் ஃப்ளூயிட் பார்த்தீங்கன்னா பிரேக்குக்காக யூஸ் ஆகுது. நமக்கு வாகனங்களுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய ஆயில் பற்றி நம்ம பார்த்துருக்குறோம். அனைவருக்கும் வணக்கம். சாலை விதிகளை மதிப்போம், விபத்தினை தவிர்ப்போம்.